Karunanidhi பேர் வைக்கிறதுக்கு என்ன அவசியம்? கருணாநிதி நிறைய காளை அடக்கியிருக்காரா என்ன? அப்புறம் அந்த காளை அடக்கும்போது பார்த்தா அந்த பசங்க பின்னாடிலாம் சட்டை பின்னாடி பார்த்தீங்கன்னா இளவரசர் இன்ப உதயநிதி, அப்போ ஸ்டா இது ஸ்டாலின் அப்படி ஃபோட்டோ போட்டு ஒட்டியிருந்தாங்க. இவங்களாம் எப்போ காளை அடக்கியிருக்காங்களா? துபாய் முதற்கொண்டு எல்லாருமே பாராட்டுறாங்க இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே உள்ள திமுக என்ன பண்ணிட்டு இருந்தா, மாட்டுக்கறி தான் போட்டுட்டு இருந்தான் உட்காந்துட்டு. தேர்தல் வரும்பொழுதெல்லாம் இவங்களுக்கு வந்து இந்துக்கள் தெரிவாங்க, இந்து கோயில்கள் தெரியும். உதயநிதி வந்து விளையாட்டு பிள்ளை, இது சந்தானத்துக்கு துணை நடிகர் நடிச்சுட்டு கொண்டு இங்கே வச்சு விட்டுட்டு அவர் என்ன பேசணும் அவரே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. அந்த மா மாநாடு என்ன இருக்குன்னா, கோபாலபுரத்தை கோபாலபுர குடும்பத்திலிருந்து திமுக மீட்கும் மாநாடு அப்படின்னு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தேங்க.
மதுரை கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்காக ஆளும் தமிழக அரசு வந்து பிரம்மாண்டமாக ஒரு மைதானத்தை வந்து கட்டியிருக்காங்க. இன்னைக்கு அதில் ஜல்லிக்கட்டு விளையாட்டையும் வந்து தொடங்கியிருக்காங்க. முதலமைச்சரே நேரடியாக போயிட்டு அந்த விழாவை வந்து தொடங்கி வச்சிருக்காரு.
தமிழக அரசு கட்டி கொடுத்துச்சு
தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான ஜ
இல்லை, திமுக கட்டி குடிச்சா தமிழக அரசு கட்டி குடிச்ச அந்த இது
திமுக சார்பில் தமிழக அரசு நிதி பயன்படுத்தி
யார் அப்பா வீட்டு பணம் அது? நம்ம உதயநிதி பாணியில் கேட்குறதா இருந்தால் மக்களோட வரி பணம் தானே இது.
மக்களுக்காக தானே கட்டி கொடுத்துருக்காங்க.
மக்களுக்காண்டி என்ன டெய்லியாக போய் அங்கே இது பண்ண போகிறாங்க? ஏங்க வருஷத்துக்கு ஒரு முறை அழகாக இதில் திறந்த வெளியில் நல்லா இந்த இந்த படத்தில் வடிவேலு ஒரு படத்தில் வந்துட்டு சண்டை போடுறதுக்காண்டி ரெண்டு இதை கட்டி வைப்பான் பாருங்க, இம்சை அரசன். அந்த மாதிரி இந்த இம்சை அரசன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு உட்காந்துக்கிட்டு. இன்னொன்று, அதுக்கு வந்து கருணாநிதி பேர் வைக்கிறதுக்கு என்ன அவசியம்? கருணாநிதி நிறைய காளை அடக்கியிருக்காரா என்ன? அப்புறம் அந்த காளை அடக்கும்போது பார்த்தா அந்த பசங்க பின்னாடிலாம் சட்டை பின்னாடி பார்த்தீங்கன்னா இளவரசர் இன்ப உதயநிதி, அப்போ ஸ்டா இது ஸ்டாலின் அப்படி ஃபோட்டோ போட்டு ஒட்டியிருந்தாங்க. இவங்களாம் எப்போ காளை அடக்கியிருக்காங்களா?
இல்லை, ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஃபோட்டோ மட்டும்தான் அதில் இருந்தது.
ஆ இல்லை, அதுக்கு வந்து இடம் பற்றிருக்காது அவங்களுக்கு.
இன்பநிதி ஃபோட்டோலாம் அதில் இட இடம்பெற்றல.
இல்லை அடுத்த முறை அதையும் சேர்த்துருவாங்க. என்ன கேட்குறேன்னா, இவங்களாம் காளைக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஜல்லிக்கட்டு காளை வந்து இது அந்த விலங்குகள் வந்து காட்டு விலங்குகளில் சேர்க்கும் பொழுது எதிர்ப்பு குரல் தெரிவிக்காத திமுக தான் இது. அந்த ஜல்லிக்கட்டு தடைக்கு வந்து முக்கிய காரணம், மூல காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா திமுக. இன்றைக்கி வந்துட்டு மக்களோட மறதியை வந்து ரொம்ப அழகாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அழகாக சமூக வலைதளங்கள்லாம் இருக்குது. அந்த இது வந்து இப்போ வந்து உடச்சிட்டே இருக்காங்க. சொல்ல சொல்ல பொய் சொல்ல சொல்ல உடனே வெளியே வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்மளோட கேள்வி என்னென்னா, அந்த இதுக்கு வந்து யார் அப்பம் வீட்டு பணம் ஒன்று. ரெண்டாவது, கருணாநிதி எத்தனை காளையை அடக்குனார், நாங்கள் கொண்டு அவரோட பேர் வச்சுருக்கீங்க. இந்த காளை வந்து நாலு காளையை அடக்குனாரு, அஞ்சு காளையை அடக்குனாரு அப்படின்னு சொல்லலாம். அடக்கினார், சரி, அஞ்சு காளையை அடக்கு நாலு காளையை அடக்குனாரு, அதனால் அவர் பேரை வச்சோம். திருவாரூரில் ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி அடக்கிட்டு தான் ஏறினார் அப்படின்னு சொன்னால் அவர் பேரை வச்சுருக்கலாம். நமக்கு தெரிஞ்சு கருணாநிதி வந்து காளையெல்லாம் அடக்குன மாதிரி தெரியல.
இல்லை, காளை அடக்குனா தான் எதனா பேர் வைக்கணும்னு எதனா சட்டம் எதனா இருக்கா?
ஏங்க இதில் நம்ம அந்த வான்கடே மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் பேர் வச்சுருந்தாங்க. ஏன்னா அவர் வந்து கிரிக்கெட்டில் வந்து பெரிய சாதனை.
இல்லை, நரேந்திர மோடி மைதானம்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அவர் என்ன சாதனை பண்ணிட்டார் விளையாட்டு?
ஆ குஜராத்தில் வந்து எவ்வளோ இது, அதாவது குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு உலகமே உற்று நோக்க ஒரு மாடலை கொண்டு வந்தது அவர்.
ஓகே,
இவர் அதே போல் சாதிச்சிருந்தா சொல்லுங்கள். ஊழல்காரனுக்கு ஆட்சி கலைக்கப்பட்டது இவரோட ஆட்சி.
விஞ்ஞான ரீதியாக ஊழல்னு பாதிக்க பாராட்டப்பட்ட ஆட்சி இவரோட ஆட்சி. அப்போ ஊழலுக்காண்டி எதாவது பண்ணால் அதுக்கு இவரோட பேர் வைக்கலாம், பொருத்தமாக இருந்திருக்கும். அங்கே வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அங்கே வைக்க வேண்டிய அவர் என்ன பண்ணார் அதுக்காக?
இங்கே நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு யாருடைய பேர் வச்சுருக்காங்க?
அதுலேயும் போய் பாருங்கள், மூணு பேர் பேர் இருக்கும். ஒரு மூலைன்னு பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர்னு இருக்கும்.
ஆ இங்கே கருணாநிதி பேரை வச்சோடனே ஏன் கருணாநிதி பேர் வச்சு நம்ம கேட்குறோம்.
இன்னொரு மூலைக்கு போனீங்கன்னா
அங்கே எம்ஜிஆர் பேர் அவர்கள் வச்சுருக்காங்க, நம்ம ஒரு நாளும் கேட்கலையே நம்ம.
ம் இல்லை, அப்பயும் அதுதான். அப்போ வந்து நீங்கள் கேட்டால் அப்பயும் நான் அதான் சொல்லியிருப்பேன். இது நம்ம உதவி பார்த்தீங்கன்னா அப்பயே கேட்டிருந்தா உதவி யாரோட பணம் கேட்டிருக்கலாம், யாரோட அப்பா வீட்டு பணம் கேட்கலாம். சரி, அதை கூட ஒரு வழியில் ஏற்றுக்கலாம். ஏன்னா திருட்டு நேர் வரும்போது பஸ் ஏறி வந்தார், அதனால் பேருந்து நிலையத்தில் கருணாநிதி பேர் வச்சாங்க, இல்லை ஜெயலலிதா பஸ்ஸில் கூப்பிட்டு போனாங்க, இல்லை எம்ஜிஆர் பஸ்ஸில் வந்தாருன்னு பேருந்து நிலையத்துக்கு வச்சாங்கன்னு சொல்லலாம். காலை ஒரு முறை கொம்பையாக தொட்டு பார்த்துருப்பாரா கருணாநிதி வாழ்க்கையில்? என்னைக்கா ஒரு நாள் கொம்பை தொட்டு பார்த்தேன், இல்லை காலையை தடவி பார்த்தேன், ஏதாவது ஏதாவது காலைக்கு வந்து புல்லாவது போட்டிருப்பாரா? புல்லு புடுக்கணும் புண்ணி போட்டிருப்பாரா, ஏதாவது போட்டிருப்பாரா அவர்? இவர் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவரோட சகவாசிகள் கூட்டணி கூட்டணி கட்சியும் சரி கூட்டாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி திங்கிறவன் தான். வீரமணியில்
நீங்கள் பொங்கல் அன்னைக்கு பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து மாட்டுக்கு வழிபாடு பண்ணி பொங்கலை வந்து அவர் கொண்டாடுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
மாட்டுக்கு வழிபாடு பார்த்தீங்கன்னா சூ போட்டு வழிபாடு பண்ணாருன்ட்டு நம்ம ஒரு ஓட்டவே வேணாம், அவங்க கட்சிக்காரன் நிறைய ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க மாடை வந்து கொண்டாட இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? கூட வீரமணி வச்சுக்கிட்டா மாட்டுக்கறி திங்கிறது எப்படா திங்கிறன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். அவன் கட்சிக்காரங்க வந்து இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவோட பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி தான் போட்டு உட்காந்துட்டு இருந்தானுங்க. இவர் வந்து உண்மையிலே மாடுகள் மேலே அபிமானம் இருக்குது, இது இந்துக்கள் மீது அபிமானம் இருக்குது, தமிழர் பண்டிகை மீது அபிமானம் இருக்குன்னா அந்த மாட்டுக்கறி வந்து ஏன்டா போட்டீங்கன்னு ஒரு வார்த்தையை கேட்டுக்கணும்ல, கண்டிச்சிருக்கணும்ல. குறைஞ்சபட்சம் இந்த அடிக்கடி சொல்லுவீங்களே ஆறு மாதத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்ட கட்சி விட்டு நீக்கப்பட்டார் அப்படி ஏதாவது போட்டுருக்கணும்ல. நீங்கள் சமூக வலைதளம் பாருங்கள், அந்த அன்னைக்கு பூரா ராமரோட இது கோயிலில் அன்னைக்கு உலகமே பார்த்துட்டு வேந்து துபாய் முதற்கொண்டு எல்லாருமே பாராட்டுறாங்க, இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே உள்ள திமுக என்ன பண்ணிட்டு இருந்தான், மாட்டுக்கறி தான் போட்டுட்டு இருந்தான் உட்காந்துட்டு. அப்படி உனக்கு என்னத்தை கண்டிச்சிட்டீங்க? உங்களுக்கு நீங்கள் அதை கண்டிக்க துப்பில்லாத உங்களுக்கு இங்கே வந்து விலங்குகளுக்கு வந்து நான் வந்து இது க காளை அடக்கிறதுக்கு வந்து மணி இது கட்டு மண்டபம் கட்டுவேன்றது, மாட்டுப்பொங்கல் கொண்டாடுங்கிறதுக்குலாம் என்ன தகுதி இருக்குது?
ஜல்லிக்கட்டு மைதானத்தில் முதல் காளையாக வந்து கோவில் காளை வந்து அவிழ்த்து விடப்படுது.
ம்
அப்போ யாருமே அந்த மைதானத்தில் வந்து அந்த விஐபிஸில் வந்து யாருமே எழுந்திரிச்சு நிற்கல. நம்ம தமிழக முதலமைச்சர் மட்டும் கோவில் காளை போகும்போது எழுந்து மரியாதை செலுத்துறாரு.
இன்னும் ஒரு நாலு மாதம் தேர்தல் வருது இல்லை, இது தேர்தலுக்காண்டி இந்த மாதிரி நிறைய நாடகங்கள்லாம் வரத்தானே செஞ்ச நம்ம கனிமொழி பேசியிருக்காங்க. முருகருக்காண்டி வந்துட்டு தமிழர்கள் வந்து முருகன் மேல் பக்தி உள்ளவர்கள் திருச்செந்தூர் முருகனை வந்து குலதெய்வமாக கொண்டாடுறவங்களா இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க வந்து அதே கருப்பர் கூட்டம்னு ஒரு கைவர் கூட்ட பசங்கள்லாம் உட்காந்துட்டு முருகர் எவ்வளோ கேவலமாக எவ்வளோ அருவருப்பாக பேசுகிறோம், அவர் பேசும் எங்கே போயிருந்தாங்க இவங்கெல்லாம்? இதே கனிமொழி அன்றைக்கி வந்து குரல் கொடுத்துருக்க வேண்டியது தானே. கூடவே இருக்கிற வைரமுத்து ஆண்டாள் தயார் பழிச்சோம். அப்போல்லாம் இவங்க எங்கே போனாங்க? அப்போல்லாம் இந்து மதம் கண்ணுக்கு தெரியவே இல்லையே. தேர்தல் வரும்பொழுதெல்லாம் இவங்களுக்கு வந்து இந்துக்கள் தெரிவாங்க, இந்து கோயில்கள் தெரியும்.
அதான் தேர்தல் வரும்போது தான் ராமர் கோயில் கண்ணுக்கு தெரியுமான்றதை அவங்க எதிர்த்தரப்பில் கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி சொல்லும் பொழுது தேர்தல் வந்து ராமர் கோயில் கெட்டவே கெட்டாது பாஜக, இது வந்து தேர்தல் ஆதாயத்துக்காக தான் ராமர் கோயில் கையில் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கருணாநிதியே சொல்லியிருக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். இன்னைக்கு கோயிலை கட்டி முடிச்சிட்டாங்க. உடனே நீங்கள் ஒன்று மாற்றி இப்படி பேசுவீங்க போல இருக்குது. கௌரவத்தை நிலைநாட்டியிருக்காரு, அதுக்கும் இதுக்குமே முடிச்சு போட்டுட்ருக்கீங்க நீங்கள்.
எடப்பாடி அவர்களும் இன்றைக்கி நம்ம ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசுகிறாரு, நாங்கள் கூட தான் எங்கள் ஆட்சியில் எத்தனையோ கோயில்கள்லாம் கட்டியிருக்கோம், இதுக்குன்னு இதெல்லாம் போய் பேசிகிட்டு இருந்தால் எப்படி அப்படின்றத அவர் கேள்வி கேட்குறாரு.
இல்லை, அவர் வந்து அந்த அவர் அடிக்கடி அவரே சொன்னது தான், தவழ்ந்து போய் தான் நான் வந்து முதலமைச்சர் பதவி பெற்றேன்ட்டு. அந்த தவழ்ற புத்தியில் இருக்கணும், வளரவே இல்லை, அது இன்னும் குழந்தையாவே தான் இருக்குது. அது ராமர் கோயிலுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை லட்சக்கணக்கான மக்களோட இது, எத்தனை கோடிக்கணக்கான ம மக்களோட உணர்வு. இந்த இன்றைக்கி நடிகை ரேவதி சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் வந்து நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்றது எனக்கு வந்து இப்போ பெருமையாக இருக்குது. நான் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதுக்கு வந்து பயந்த மாதிரி இருந்தேன், இப்போ இந்த ராமர் கோயில் ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூண்டுதல் உருவாக்கி இருக்குது. இந்துக்கள் வந்து இருக்கிற நாட்டில் வந்து ஜனநாயகம் பேசி மதசார்பினை பேசி இந்து நான் சொல்கிறதுக்கே வெக்கப்பட்டுட்டு இருந்தோம், இப்போ ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னு தோணுது எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பேரோட உணர்வுகளை கிளர்ந்து நான் இந்து அப்படின்னு சொல்லி பெருமிதமாக உணர்ற டைமில் வந்துட்டு இது சின்ன பத்தொன்பது விளாண்டுட்டு இருக்காரு உட்காந்துட்டு. நானும் கோயிலுக்கு, எந்த கோயிலை கட்டியிருக்காரு இவர்? அவர் சொல்லிக்க வேண்டியது நான் கோயிலை கட்டினேன், இவளை கட்டினேன், அவளை கட்டினேன்னு சொல்லிக்க வேண்டியதான் உட்காந்துக்கிட்டு. எனக்கு கட்டியிருந்த முன்னாடி தெரிஞ்சிருக்காதா இவர் வந்து கோயிலை கட்டினார் அப்படின்ட்டு. அடுத்து இன்னொன்று சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஆட்சியில் இருக்க சொல்ல வந்து தேவாலயங்களுக்கு இது கொடுத்தோன்ட்டு. தேவாலயம் கொண்டு வந்து யார் இந்த நாட்டில் தேவாலயம் எப்படி வந்துச்சு?
எல்லா மதத்தையும் சரிசமமும் பார்த்தோங்கிறார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் சொல்கிற தேவாலயம் பழம்பெரும் தேவாலயங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்கார ஆட்சி காலத்தில் நம்மளை அடி அடக்கி ஆண்ட கிறிஸ்தவனினுடைய அடையாள சின்னம் அது. உன் அடிமை புத்தி இன்னும் மாறவே இல்லை. அதுக்கு வந்து நான் தேவாலயத்தை சீர்படுத்தி நிதி கொடுத்தேங்கிற பெருமையாக வேற பேசிக்கிறேன். முஸ்லீம் இதுக்கு வந்து நான் கொடுத்தேன் அப்படின்னா, முஸ்லீம் யார்? நம்ம முகலாயர்கள் வந்து நம்மளுடைய வாழ்முனையில் மதம் மாற்றியவர்கள். அந்த மாதிரி ஒரு கொடுங்கோலர்களுக்கு வந்து நான் வந்து உதவி பண்ணன்றது பெருமையாக வேற பேசிக்கிறாரு இவர். அதை கேட்டு பேசாமல் இருக்காங்க அவரோட கட்சியில் உள்ளவங்க. எப்படி இந்த திமுக இருக்கிறவங்க இரநூறுவாய்க்கு விலை போனாங்களோ அதே போல் அவங்களும் அப்படி தான் இருக்காங்க உட்காந்துக்கிட்டு.
இந்த ராமர் கோவில் திறப்பு விழா அன்னைக்கு கர்நாடகா மாநிலம் சிவமோகால ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. ஒரு பெண்மணி வந்து புர்கா போட்டுன்னு போகிறாங்க.
ம் ம்
அந்த இடத்துல வந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது என்ன மாதிரியான நாகரிகம்?
ஏங்க நீங்கள் என்ன மாற்றி சொல்கிறீங்க? அந்த இதில் ஊர்வலம் போயிட்டுருக்குது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ஊர்வலம் போயிட்டுருக்காங்க, பக்தர்கள் போயிட்டுருக்காங்க. இந்த பெண்மணி நின்று அங்கேருந்து குரல் கொடுக்குது, எதிர்த்து குரல் கொடுக்குது, அல்லாஹு அக்பர்னு குரல் கொடுக்குது.
என்னென்னு குரல் கொடுக்குது?
இப்போ அன்றைக்கி அந்த அந்த பெண்மணி சொல்லிவிட்டு அங்கேருந்து அப்படியே தான் போகிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துச்சு, ஏதாவது ஒரு சின்ன தடங்களோட வரவே இல்லை.
ஆமாம், இல்லை,
நீங்கள் ஒரு சின்னதாக கற்பனை பண்ணி பாருங்கள், முஸ்லீம்கள் அதிகமாக இருக்க இடத்துல போயிட்டு இவங்க அல்லாஹு அக்பர் இந்த கோஷம் போட்டிங்க போகும்பொழுது ஒரு இந்து போய் நின்று ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு வர முடியுமா? நீங்கள் இன்றைக்கி சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி அடித்து பார்த்தீங்களா அது?
ஆமாம்.
அதாவது இது வந்து இந்துக்கள் வந்து பெரும்பான்மை இந்துக்கள் ஊர்வலமாக போகிறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு முஸ்லீம் பெண்மணி போயிட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு அங்கேருந்து அமைதியாக திரும்ப முடியுது. என்ன காரணம்? இந்துக்கள் வந்து அந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், அந்த அளவுக்கு வந்து மதசார்பற்றது, இது வந்து நம்ம தேசம் வந்து மதசார்பற்ற தேசம், அதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க. ஆனால் அதே அங்கே மும்பையில் என்ன ரயில்வே ஸ்டேஷன் என்ன இருக்குது, ஜெய் ஸ்ரீராம் சொன்னதைக்காண்டி பிடிச்சி சட்டை பிடிச்சி அடித்து கிழிச்சு அங்கே அங்கேயும் இந்துக்கள் பெரும்பான்மை இருக்காங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு அங்கே வந்து கொஞ்சம் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்க போய் அப்படி ஒரு சம்பவம் நடக்குது. ஆனால் இங்கே வந்து பெரும்பான்மை இந்துக்கள் இருக்காங்க, பெரும்பான்மை இந்து இளைஞர்கள் தான் இருக்காங்க. ஒரு பெண்மணி வந்து அழகாக அமை அமைதியாக அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே வந்து இந்து இந்து மதத்தோட சகிப்புத்தன்மை வெளிப்படுது, இந்து மதத்தோட அடுத்தவர்களை மதிக்கும் மண் மாண்பு வெளிப்படுது.
இதையும் அதையும் நீங்கள் எப்படி ஒன்று ஒன்று சேர்த்து சொல்லிட்டு இருக்கீங்கன்னு தெரியல எனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று அந்த சமூக வலைதளங்கள் ஒன்று போயிட்டு இருக்குது, சர்ச்சு மேலே போயிட்டு காவி கொடி ஏற்றிட்டார்கள் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் என்னமோ போட்டுட்டு இருக்கானுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அது வந்து சர்ச்சே இல்லைன்ட்டு அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. வழிபாட்டு, அதாவது வீட்டில் வந்து வழிபாடு பண்ணியிருக்காருன்னு காவல்துறை செய்து சர்ச்.
அதை நடிகர் பிரகாஷ் அவர்களும் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்கார்.
அவனுக்கு வேறு என்ன வேலைன்னு நினைக்கிறீங்க? அதாவது இந்த அமைதியாக போயிடுச்சு ஏதாவது குழப்பத்தை உண்டாக்குன்னு ஒரு சில இது போய் சுற்றிட்டு இருப்பாங்க. நாடு வந்து அமைதியாக போயிடவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும்.
இல்லை, அவர் ஒரு படத்துலையும் நடிச்சிருப்பார், எனக்கு ஞாபகம் இருக்குது. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுட்டு அவரும் வந்து அந்த பல்லாக்கு தூக்கிட்டு போகிறத வந்து
அதான் சொன்னேன், அவங்க வந்து கூத் எப்படி அந்த கூத்தாடி வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு பேசாமல் விட்டுருவாங்க, அவங்களை கடந்து போயிடும். அவங்களாம் பெரிய ஆளாக்க வேணாம், நம்ம அதை விட்டுருவோம். ஆனால் இங்கே நடந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து அவங்க வந்து வழிபாடு பண்ணுறாங்க. அதாவது சட்ட விரோதமாக வீட்டை வந்து வழிபாட்டு தலமாக மாற்றி வச்சிருக்காரு அவர். காவல்துறையே சொல்லுது. ஏன்னா உண்மை இன்னும் வயசு பாருங்க, ஒரு ஏழு பேர் போயிட்டு சர்ச்சு மேலே போயிட்டு இது கட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அந்த இடத்துக்கு உரிமையாளர் வந்து கம் புகாரே கொடுக்கல காவல்துறையில். நீ வந்து உன் சைடு எல்லாமே சரியாச்சு காவல்துறை கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்துருப்பேன். ஏன்னா இன்னும் சொல்ல போனால் அங்குள்ள அரசு வந்து காங்கிரஸ் அரசு, சிறுபான்மையினர் காலை நக்கும் அரசுன்னு அப்படி கூட சொல்லலாம் அவங்கள. அப்படி ஒரு அரசு இருக்கிற இடத்துல சர்ச்சு மேலே ஒருத்தன் ஏறி கொடி கட்டுறான் அப்படின்னு சொன்னால் அங்குள்ள அரசு சும்மா இருக்குமா, அங்குள்ள காவல்துறை சும்மா இருக்குமா, இல்லை அந்த சர்ச்சுக்கு சொந்தக்காரன் சும்மா இருந்திருப்பானா? அது சர்ச்சே கிடையாது. சட்டவிரோதமாக ஒருத்தன் வந்து வழிபாடு தலம் வச்சிட்டு இருக்கான். அப்போ அந்த வழியாக போகும்போது இங்கே என்ன நான் என்ன சொன்னேன், ஒரு இந்து வந்து ஒரு கோயில் கட்டினா விட்டுருவீங்களா? திடீர்னு கட்டினா விட்டுருவீங்களா? இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கே வந்து எத்தனை ஆண்டு கால போராட்டம் இது, எத்தனை லட்சம் பேர் பலி கொடுத்துருக்கோம். அப்போ அதுக்கே வந்து இவ்வளோ தடங்கல்கள் இன்றைக்கி வரைக்கும் உட்காந்துட்டு கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கானுங்க. பாகிஸ்தான்காரன் ஒரு சைடு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். அந்த பாகிஸ்தான்காரனுக்கு ஈடாக இணையாக இங்கே உள்ளவங்க திரு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி கட்சியில் உள்ளவங்க
நம்ம உதயநிதி அவர்களும் சொல்கிறாரு, மசூதியை கட்டிட்டு அவங்க வந்து ராமர் கோயிலை கட்டிட்டாங்க, இடிச்சிட்டு ராமர் கோயிலை கட்டிட்டாங்க.
யார் யார் யார்
நம்ம உதயநிதி, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்கிறார்.
உதயநிதி வந்து விளையாட்டு பிள்ளை, இது சந்தானத்துக்கு துணை நடிகர் நடிச்சிட்டு கொண்டு நீங்கள் வச்சு விட்டுட்டு அவர் என்ன பேசணும் அவரே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. அயோத்தி ராமர் கோயில் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ என்னோட அப்பா இருக்கார், என்னோட பக்கத்து என்னோட இடத்த வந்து பக்கத்து வீட்டுக்காரன் ஆக்கிரமிச்சிக்கிறான். எங்கள் அப்பா வயசானவர், முடியல அந்த டைமில் முடியல, ஒரு அறுபது பேர் வச்சு எங்கள் அப்பா இது பண்ணிடுறான். நான் எனக்கு இளமை, நான் வந்து என்னோடய வயது வரும்பொழுது எங்கள் அப்பாவோட சொத்தை நான் மீட்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அது தப்புன்னு எதுவும் சொல்லுவீங்களா நீங்கள்? சட்டப்படி என்னோட இடம் சொல்லியாச்சு, சுப்ரீம் கோர்ட் வர சொல்லியாச்சு, பல ஆண்டுகால இது நீதிமன்ற வழக்காடுகள் வரும் நீதிபதிகள் சொல்கிறாங்க இது ஆமாம் இது இந்துக்களுக்குரிய இடம்ட்டு. அதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்த முஸ்லீமே சொல்கிறாரு அது வந்து ஆமாம் ராமர் கோயில் இடம் தான், கட்டினது சரிதான்ட்டு அவரும் அந்த கோயில் போயிட்டுன்னு சொல்லியிருக்காரு. இதை வர பாஜக சொன்னது சரிதான்ட்டு. அதனால சொன்ன எதிர்க்கு, அதாவது சொன்ன மாதிரி சிறுபான்மையினரே பேசாமல் தான் இருக்காங்க. இது வந்து அங்கே வந்து அயோத்தி ராமர் கோயில் வந்தது கரெக்ட் தான், அது அந்த அவங்களுக்கு சொந்தமான இடம் தான், எப்படி இன்னும் பல இடங்கள் இருக்காங்க கரெக்டாக தான் செய்வாங்கன்னு அவங்களுக்கே புரியுது. ஆனால் இவங்களை தூண்டி விட்டு இந்த விளையாடுற இந்த அரசியல்வாதிகள் தான் இப்படி பண்ணிட்டு அலையிறாங்க. அதில் இது அதான் சொன்னேன், இவர் வந்து பேசாமல் சந்தான துணை நடிகர் நடிச்சிருக்கலாம், இன்னும் பேர் வந்திருக்கும். இங்கே வந்து அரசியல் வந்து இப்போ இருக்கிற திமுக கட்சி வந்து குழி தோண்டி போச்சு தான் போவார் போல இருக்கு இவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் வந்து செஞ்சார் அந்த இது ஒன்று பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு இளைஞர் மாநாடுன்னு ஒன்று நடத்தியிருக்காரு.
ஆமாம்,
இளைஞர் எழுச்சி மாநாடு என்னமோ ஒன்று, மாநில உரிமை மீட்பு.
மாநில உரிமை மீட்பு மாநாடு.
யார்கிட்ட மீட்க போகிறாரு இவர்? ஃபஸ்ட்டு இவர்கிட்ட இருந்து கட்சியை மீட்கணும். அவங்க தொண்டர்கள்லாம் இந்த கோபாலபுரம் குடும்பத்தில் இருந்து கட்சியை மீட்டு, அது வந்து குடும்ப விழாவாக நடந்துச்சு பாருங்க. இன்பநிதி வந்து உட்காந்துருக்காங்க, துர்கா ஸ்டாலின் வந்து உட்காந்துருக்காங்க, கனிமொழி அத்தை கனிமொழி வந்து உட்காந்துட்டாங்க. குடும்ப, அதாவது எப்படி அது மா மாநாடு இருந்திருக்குன்னா, கோபாலபுரத்தை கோபாலபுரம் குடும்பத்திலிருந்து திமுக மீட்கும் மாநாடு அப்படின்னு வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். அதில் இன்னொன்று பாருங்கள், அந்த மாநாடு வந்து ஒரு மூணு டைம் தள்ளி தள்ளி வச்சாங்க. சென்னை வெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம், மழை அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ லட்சக்கணக்கான ச ஏன்னோ ஏழு லட்சம் பேருக்கு சாப்பாடு செஞ்சு வீணாக போயிடுச்சு அப்படின்னாங்க. வந்து மூணு லட்சம் பேர் தான் வந்தாங்க, ஏழு லட்சம் பேர் சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழு லட்சம் பேர் செஞ்ச சா சாப்பாடை தூத்துக்குடியில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்களே, அந்த மக்களுக்கு கொண்டு கொடுத்தா பா இது பண்ணியிருப்பாங்கல்ல. அந்த பணம் பூரா யாரோட அப்பன் வீட்டு காசு? என்ன உதயநிதி வந்து உழைச்சி சம்பாதிச்ச காசா? இல்லை இன்பநிதி உருண்டு புரண்டு சம்பாதிச்ச காசா?
இல்லை, அது வந்து கட்சியிலேருந்து நிர்வாகிகள்கிட்ட நிதி திரட்டி தான் அந்த மாதிரி நாங்கள் மாநாடு கொண்டாடி இருக்கோம் அப்படின்ட்டு
அப்பயும் அவங்க அப்பன் வீட்டு காசு கிடையாது இல்லை, அது பொதுமக்களோட காசு தானே. நீ இந்த காசை கொண்டு அங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் இல்லை, பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்து. சென்னையில் இருந்து எத்தனை பேர் த தலைக்கு மேலே தண்ணி போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. எத்தனை கர்ப்பிணி பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலாக வாங்கி கொடுத்துருக்கலாமே.
ஐம்பத்தி எட்டு கோடி அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கு.
ம் எண்பத்தெட்டு கோடி கொடுத்து நீங்கள் அந்த மக்களுக்கு வந்து அவ்வளோ லட்சம் கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்க கொண்டு போய் கொடுத்துருக்கலாம்ல. மத்திய அரசு நிதி தரல நிதி தரலன்ட்டு ஒரு சிலர் ஒப்பாரி, அவங்க கொடுத்த நிதியை வாங்கிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தவங்க எனக்கு இருந்து நான் அந்த நிதியை வாங்கி தான் நடத்திருப்பாங்களோன்னு தோணுது. மக்கள் வந்து மக்கள் வெளிப்படையாத வரை இவங்க என்ன சார் அந்த அந்த கட்சியில் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து பேசிகிட்டே இருப்பார், ஒருத்தன் காலாட்டி தூங்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் சீட்டு விளாண்டுட்டு இருக்கான் உட்காந்துக்கிட்டு. இதே அது முடிஞ்ச உடனே அங்கே உள்ளே போயிட்டு அந்த இளநீ வாழை மரத்தை, எவ்வளோ வாழை மரம், எத்தனையோ பேர், எத்தனையோ ஏழை குழந்தைகள் வ பசியாற வேண்டிய வாழைப்பழம் அதெல்லாம் வாழை மரம் அது. இந்த ஜோதிகான்னு ஒருத்தர் நடிகை ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க ஒரு முறை வந்து கோயில் கட்ட போல மருத்துவமனை கட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இந்த வாழை மரத்தை வெட்டுக்கு ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல, எங்கே போயிட்டாங்க அவங்களாம்? அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஜோதிகா, சிவகுமார் சிவகுமார் நம்ம கார்த்தி, ஆர்ஜே பாலாஜி, இந்த மாதிரி நடிகர்கள்லாம், கோவன், இவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு திமுக வந்து முதல்ல ஒரு சிறப்பு படை இது அறிவித்து இந்த மாதிரி காணாமல் போனவங்களாம் கண்டுபிடிச்சி விட்டால் நல்லாயிருக்கும். மக்கள்லாம் வந்து நிறையா விஷயத்தில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்க சொல்ல குரல் கொடுக்கறவங்களாம் இல்லாமல் போயிட்டாங்க. இந்த இவர் நம்ம கருணாநிதினு சொல்லிட்டு பல்லாவரம் எம்எல்ஏ, அவர் மருமகளும் மகனும் வந்துட்டு வேலைக்கார சிறுமியை அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்க.
இல்லை, அவருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க ரெண்டு பேர் தனி கொடுத்துன்னு இருக்காங்க, அதை பற்றி எனக்கு தெரியாதுன்றதை அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
பார்க்குறோம்.
இல்லை
கருணாநிதிக்கும் கலைஞர் தொலைக்காட்சிக்கும் சம்பந்தம்னு ஒரு முறை சொன்னார். ஸ்டாலினுக்கு வந்து சொந்தமாக கார் கூட இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இதையும் நாம் பார்க்கணும். அவருக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது, சம்மந்தம் இல்லை அடுத்த நாளே கைது பண்ணியிருக்க வேண்டியது தானே. எங்கே போயிட்டாங்க அவங்க? ஒரு எம்எல்ஏ தன்னோட மகன் செ பண்ணது, அதாவது பார்த்தீங்கன்னா மனுநீதி சோழன் வந்து தன்னுடைய மகன் செய்த தவறுன்னு ஒன்று தேர்காலில் வச்சாங்க.
இல்லை, த தலைமறைவாக இருக்காங்க. இப்போது கைது பண்ணுறதுக்காக தனிப்படையும் அமைச்சிருக்காங்க.
எங்கள் அப்பாவுக்கு தெரியாதா? இல்லை காவல்துறை அந்த அளவுக்கு செயலிழந்து போயிடுச்சா? ஸ்காட்லாந்து யார்டுக்குன்னு இணையான காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு பெருமை தட்டி சும்மா வெறும் வெறும் பேச்சுக்கு தானா? அந்த இது வேங்க வயலில் இன்னும் மலத்தை கலந்து கண்டுபிடிக்கும் துப்பு இல்லாத அதே காவல்துறை தான் இப்பயும் வச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ காவல்துறை கலைச்சிட்டு போயிருங்க. இல்லை காவல்துறை பேசாம ம மத்திய அரசுகிட்ட கொடுத்துட்டு போயிருங்க.
எங்களால் முடியலங்க, எங்களால் வச்சு இந்த மாதிரி வேங்க வயலில் மலத்தை கழிச்சவனுக்கு மலத்தை கலந்தவனையும் கண்டுபிடிக்க முடியல. கருணாநிதி பேர் வச்சு எம்எல்ஏவோட பையன் வந்து பண்ண அந்த கொ கொடுமை பண்ண பையன் காணாமல் போயிட்டு அவனையும் கண்டுபிடிக்க முடியல. இன்னும் சேகர் இவர் செந்தில் பாலாஜின்னு ஒரு செயல்படாத அமைச்சர் ஒருத்தர் பணம் கொடுத்து இன்னும் சம்பளம் வாங்கிட்டே இருக்கார். அவரோட தம்பி அசோக் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இவன் கண்டுபிடிக்கிற லிஸ்ட்டு பார்த்தா பெருசாக போகும் போல இருக்குது. அதான் சொல்லுங்க, சிறப்பு படைத்து இந்த கண்டுபிடிக்காதவங்க கண்டுபிடிக்கிற முன்னாடி இந்த காணாம இந்த மாதிரி குரல் கொடுத்த போராளிகளை கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும்.